கேட்பேன், போமான்னு துரத்துவாங்க. ஏன் நீ ஏன் வாசலுக்கு வந்தேன்னு கேட்பாங்க. அப்படி எல்லாம் கூட கேட்டிருக்கிறாங்க. நான்
பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ரொம்ப தூரத்துலேருந்து நம்மளோட கோயிலோட ஒவ்வொரு சிறப்புகளையும் பார்த்து நிறையா வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க போல். ஆனால் இன்றைக்கி காலையில் ஒரு ஆச்சரியமாக முதல் ரொம்ப தூரத்துலேருந்து முதல் ஆளாக வந்துட்டாங்க. ரொம்ப ஆச்சரியம். அம்மா பூஜை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அம்மா அவங்க வந்துட்டாங்க. அவங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க என்னான்ட்டு அவங்ககிட்டயே நம்ம கேட்போம். வணக்கம்மா. வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
எங்கேருந்தும்மா வர்றீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறேங்க.
கோயம்புத்தூர்லேருந்தாம்மா. சரிங்கம்மா, சந்தோஷம். என்னம்மா ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடோடெல்லாம் வரமாட்டாங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க கூட ஏதோ ஒன்று ரெண்டு பேர் அதை செய்வாங்க. நீங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து இதெல்லாம் சேகரித்து கொண்டு வந்திருக்கீங்களே, என்னம்மா விசேஷம்?
நான் வந்து அம்மாவை நினச்சி மடிப்பிச்சை எழுந்தினேன்.
சரிங்கம்மா.
அதில் கிடைச்ச இதை கொண்டு வந்து அம்மாவுக்கு சேர்த்துடலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்கிறேன். ரொம்ப கால் பிரச்சனை இருந்தது. அந்த கால் பிரச்சனை எனக்கு சரியாகணும் அம்மான்னு முதல்ல அதான் நான் மனசார வேண்டுட்டேன். அது வந்து இப்போ நடக்கிறேன். முதல்ல விட இப்போ நல்லாவே நடக்கிறேன். நான் அங்கேருந்து கோவிலுக்கு நடந்து வந்த அளவுக்கு அம்மா எனக்கு சக்தி கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு நான் நடக்கிறேன். நான் ரெண்டாவது வந்து மடிப்பிச்சேர்ந்து பாப்பாவுக்கு நல்லபடியாக வரணும் இன்னும் அப்படின்னு வேண்டுதல் வச்சு செஞ்சுருக்கிறேன். மூணாவது வந்து இன்னும் உடம்பு சரியில்லை, எங்கள் முதுகு வலியும் இருக்கும் அதோடு சேர்ந்து, அதுவும் எனக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் அம்மாவை நான் யூடியூப்பில் பார்த்து அம்மாவை பார்ப்பேன். நான் அப்போ அந்த சாமியை பார்க்கும்போதெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பேன். 24 மணி நேரம் நாகலட்சுமி வாராகி நான் அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த உணர்வு எனக்கு தெரியும். உணர்வு தெரியும் போது அந்த வலியும் எனக்கு குறைய மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா ஒரு அடி இந்த சேரில் வந்து நான் எழணும்னும் போது கூட அந்த வலி எனக்கு தெரியும். அப்போ கூட அம்மா வாராகி தாயே சொல்லிதான் நான் எழுவேன். நான் அந்த உணர்வு பூர்வம் இப்போ நடந்ததுனால இப்போ இது வந்திருக்கிறேன். ஒரு தடவை அந்த அதுக்கே எனக்கு நல்ல கால் வலி முதுகு எவ்வளவோ இல்லைன்னா நான் இந்த நாகப்புறத்துக்கு வர அளவுக்கு சக்தி கொடுத்துருக்குறாங்கன்னா அம்மா அருளால தான். ஏன்னா கால் வலி அப்படி ஒரு வலி இருக்கும். அது ரெண்டாவது, அதனால தான் ரெண்டாவது பாப்பா பொண்ணுக்கும் செய்யலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேன். பாருங்க, நான் எடுக்கட்டுமா அப்படின்னேன், எடுத்தேன். என்னை நல்லபடியாக எடுத்துட்டு இப்போ வெற்றிகரமாக வந்துட்டேன்.
ம், சந்தோஷம்.
நினச்சி கூட பார்க்கல, இன்னைக்கு வருவோம்னு நினச்சி பார்க்கல. முதல்ல நான் போன மாதமே அம்மா வரணும்னு நினச்சது தவந்துருச்சு. கரெக்டாக இந்த அமாவாசைக்கு வரணும்னு நினச்சோம். மடிப்பிச்சு கரெக்டாக எல்லாமே ஒவ்வொன்று அடுத்து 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 கரெக்டாக எனக்கு சக்ஸஸ் ஆகிட்டே வந்தது. சரி நீ அம்மா நம்ம வர சொல்லிட்டாங்கன்னு கிளம்பி வந்துச்சு.
சில பேர் மடிப்பிச்சை எடுக்கிறதுக்கெல்லாம் சங்கடப்பட்டு தனக்குண்டாத மட்டும் செய்வாங்க இல்லையா?
இல்லை, அதில் வந்து ஆய பிரச்சனை இருக்குங்க. அது வந்து உண்மை நம்ம உண்மை சொல்லிடணும்னா நான் போகிற இடத்துல வந்து எங்கள் பல பேர் எங்கேருந்தோ வருவாங்க. உண்மை இருக்கு அதில். நான் என்ன நம்ம உண்மையை கடவுளை நினச்சி செய்கிறோம். இதுக்காகவே தொழில் செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது வந்து உண்மையாக இருக்கிறவங்களுக்கு மடிப்பிச்சை போடணும். ஏன்னா நான் அந்த வேதனை அனுபவிச்சிருக்கிறேன். ஒருத்தர் போகும்போதில் போமா போமா அப்படின்வாங்க. ஆனால் நான் என்ன தெரிஞ்சவங்க தெரிந்து இருந்ததுனால எனக்கு டக்கு டக்குன்னு என்ன போட்டு எனக்கு அந்த நல்லபடியாக அம்மா முடிச்சு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அந்த இடத்துல நின்று அழுதுருக்கிறேன் நான். அம்மா நான் இந்த இடத்துல நின்றுக்கிறேன், எனக்கு இன்னும் ஒரு மடிப்பிச்சை வரல, என்னம்மா செய்யறதுன்னு அழுதுருக்கிறேன். அப்போ வந்து நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு நிமிஷத்தில், அந்த நிமிஷத்தில் எத்தனை பேர் போட்டாங்க டக்கு டக்கு டக்குன்னு. என்ன அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அப்படியே எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது. எனக்கு அந்த அளவுக்கு அம்மாங்க அந்த இடத்துல எனக்கு நடத்தி கொடுத்தாங்க எனக்கு. ஏன்னா அது இன்னும் உணர்ந்திருக்கிறாது, அவ்வளோதான். ஏன்னா போய் ஏற்ப போமான்னு துரத்துவாங்க, ஏன் நீ ஏன் வாசலுக்கு வந்தேன்னு கேட்பாங்க, அப்படியெல்லாம் கூட கேட்டிருக்கிறாங்க. நான் அப்பா நான் வந்திருக்கிறேன், நான் மடிப்பு சேர்ந்து வந்திருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அது நினச்ச அம்மா உதவினால தான் எனக்கு எப்படி சொல்றது வார்த்தை வரல. ஆனால் அந்த அளவுக்கு மடிப்பு கஷ்டம் இருக்குது அதில். அம்மா துணை இல்லாமல் கண்டிப்பாக இது நடந்திருக்காது எனக்கு. அந்த அளவுக்கு வரல, வார்த்தை வரல. ஏன்னா அது உணர்வு வந்து அந்த அளவுக்கு அந்த அந்த இடத்துல அனுபவிச்சிருக்கேன் நான். இன்னைக்கு ஒரு ரெண்டாவது 7 நாள் எடுக்கணும்னு நினச்சேன். ஒரு நாள் ஃபஸ்ட்டு ஈஸியாக நம்ம தெரிஞ்ச, ரெண்டாவது எடுக்கும்போது அந்த அம்மாவோட ஒருத்தரும் போட மாட்டேன்ட்டாங்க. ஆனால் அம்மா நினச்சி போனதுலேருந்து அது சொல்ல வார்த்தை வரல எனக்கு. அது அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
கீழே வச்சுட்டாரு. இப்படி வைங்க, அப்படியே அங்கேயும் உட்காந்துருங்க.
ம்.